சிறந்த சம்பளம் மற்றும் ஓய்வூதிய சலுகைகள் முதல் பணியிடத்தில் பெண்கள் பங்கேற்பை ஊக்குவித்தல் வரை கடந்த வாரம் அறிவிக்கப்பட்ட புதிய தொழிலாளர் குறியீடுகள் இந்தியா தனது பணியாளர்களை நடத்தும் விதத்தில் ஒரு தலைமுறை மாற்றத்தை கொண்டுவரும். புதிய தொழிலாளர் குறியீடுகள் 29 சட்டங்களை 4 எளிமைப்படுத்தப்பட்ட குறியீடுகளாக இணைத்து வலுவான தொழிலாளர் பாதுகாப்பு, சிறந்த இணக்கம் மற்றும் வணிகங்களுக்கு அதிக நெகிழ்வுத்தன்மையை உறுதியளித்துள்ளது. இதன் பயன்கள் என்ன என்பதை விரிவாக பார்க்கலாம். 40 வயது மற்றும் அதற்கு மேற்பட்ட அனைத்து ஊழியர்களுக்கும் வருடாந்திர சுகாதார பரிசோதனைகளை கட்டாயமாக்குவது தொழிலாளர் விதிகளில் ஒரு குறிப்பிடத்தக்க மாற்றமாகும். ஊதியத்திற்கான புதிய வரையறை உருவாக்கப்பட்டுள்ளது. இது மொத்த ஊதியத்தில் 50% கொடுப்பனவுகளை கட்டுப்படுத்துகிறது. இதன் பொருள் அடிப்படை ஊதியம் உயரும், வருங்கால வைப்பு நிதி மற்றும் பணிக்கொடை பங்களிப்புகள் அதிகரிக்கும். இது ஓய்வூதிய சலுகைகளை கணிசமாக அதிகரிக்கும். புதிய கொள்கை ஊழியர்களின் வீட்டிற்கு எடுத்துச் செல்லும் சம்பளத்தை குறைப்பது மட்டுமல்லாமல் முதலாளிகளுக்கான இணக்கச் சுமையையும் செலவுகளையும் அதிகரிக்கும் என்று நிபுணர்கள் தெரிவித்தனர். அனைத்து நிலையான கால ஊழியர்களும் நிரந்தர ஊழியர்களைப் போலவே சட்டப்பூர்வ சலுகைகளை பெறுவார்கள். வாரத்திற்கு 48 மணி நேரம் வேலை நேரமாக வரையறுக்கப்பட்டதை தரப்படுத்துவது கணிக்கக்கூடிய தன்மையை மேம்படுத்துகிறது. புதிய தொழிலாளர் குறியீடுகளில் மிக முக்கியமான முன்னேற்றங்களில் ஒன்று கிக், பிளாட்ஃபார்ம் மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர்களை முறையாக அங்கீகரிப்பது ஆகும். அவர்கள் இப்போது ஊழியர் வருங்கால வைப்பு நிதி, ஊழியர் மாநில காப்பீடு மற்றும் மகப்பேறு சலுகைகளை பெறுகிறார்கள்.